இது தான் இந்துத்துவா! வெளிவந்த உண்மை! RSS தலைவர் அதிரடி அறிவிப்பு. சர்வதேச அளவில் பெருகி வரும் மக்கள் தொகையை தவிர்க்க முடியாத பிரச்சனையாக இருந்து வருகிறது என்றும், அதிலும் india போன்ற நாடுகளில் வசிப்பவர்கள் ஒரு குழந்தை அல்லது இரு குழந்தைகள் மட்டுமே பெற்றுக்கொள்வது பெற்றோர்களுக்கும் நாட்டிற்கும் நல்லது எனவும் கடந்த பல ஆண்டுகளாக இந்திய மக்கள் மத்தியில் பிரச்சாரம் முன்னெடுக்கப்பட்டது. இது மக்கள் தொகை விகிதாச்சாரத்தின் அடிப்படையில் பல பிரச்சனைகளை தற்போது உருவாக்கியிருப்பதாக சமூக ஆர்வலர்கள் கூறி வருகின்றனர். இந்த நிலையில் மும்பை நிகழ்ச்சி ஒன்றில் பங்கேற்று பேசிய RSS தலைவர் MohanBhagwat 3 குழந்தைகள் பெற்றுக்கொள்வதன் அவசியத்தை எடுத்துரைத்துள்ளார். அவர் பேசியதாவது: இந்துத்துவா என்பது பாதுகாப்பிற்கான உத்தரவாதம். முஸ்லிம்களும் கிறிஸ்தவர்களும் இந்த தேசத்தின் பிரிக்க முடியாத அங்கங்கள். இந்து என்பது ஒரு பெயர் சொல் அல்ல, இது இந்தியாவின் கலாச்சார இயல்பை விவரிக்கும் ஒரு உரிச்சொல். இந்தியாவில் இருக்கும் அனைவரும் இந்துக்கள். இந்த வார்த்தைக்கு ஒரு மத அடையாளத்தை தாண்டி நாட்டின் நாகரிக பண்பையே குறிக்கச் செய்கிறது. மத்திய அரசை RSS ஒருபோதும் இயக்கவில்லை. அரசில் உள்ளவர்களே நிர்வாகத்தை தான் நடத்துகின்றனர். இதில் எங்களது தலையீடு ஒருபோதும் இல்லவே இல்லை. அரசுக்கு தேவை ஏற்பட்டால் ஒத்துழைக்க நாங்கள் எப்போதும் தயாராக இருக்கிறோம். மொத்த உள்நாட்டு உற்பத்தி குறியீடுகள் ஏற்றுமதி மற்றும் இறக்குமதியை மட்டுமே எதிரொலிக்கிறது. ஆனால் இது ஒட்டுமொத்த பொருளாதார சூழலையும் துல்லியமாக வெளிக்காட்டாது. பொருளாதாரத்தின் கண்ணுக்கு புலப்படாத அம்சங்களும் முன்னுரிமை அளிக்கும் போதுதான் நிதிநிலை தன்மையும் வலுவான ரூபாயும் சக்தியுமாக என்றார். தொடர்ந்து பேசிய அவர், அரசின் கண் மற்றும் காதுகளாக நாட்டு மக்கள் செயல்பட வேண்டும். சந்தேகத்திற்கிடமான ஊடுருவல்காரர்களை கண்டறிந்து காவல்துறைக்கு தகவல் கொடுக்க வேண்டும். எனக்கென்ன என்று மனப்பான்மையை விட்டுவிட்டு உள்நாட்டு மற்றும் வெளிநாட்டு அச்சுறுத்தல்களுக்கு எதிராக மக்கள் விழிப்புடன் இருக்க வேண்டும். நம் நாட்டின் வலிமை என்பது வெறும் ஆட்சியில் மட்டும் இல்லை, அது சமூகத்தின் விழிப்புணர்வு மற்றும் பாரம்பரிய விழுமியங்களில் இருக்கிறது. சமூகம் ஆரோக்கியமாகவும் சமநிலையாகவும் இருக்க ஒரு குடும்பத்தில் 3 குழந்தைகள் இருப்பது மிக அவசியம். இதை இன்றைய தலைமுறையினருக்கு நன்கு புரிய வேண்டும். சமூகத்தை பாதுகாப்பாக மாற்றுவதற்கான பொறுப்பை நாம் ஏற்க வேண்டும். திருமணம் என்பது வெறும் உடல் ரீதியான சம்பந்தம் மட்டுமே கிடையாது. அது ஒரு சமூக கடமை. மக்கள் தொகை சமநிலையின்மைக்கு பிறப்பு விகிதம், மத மாற்றம் மற்றும் ஊடுருவல் ஆகியவையே காரணம் என்றும் MohanBhagwat கூறினார்.